Ungal Sinthanaiku. கடவுள் இந்த உலகத்தை ஜெபத்தின் மூலமாக வடிவமைக்கிறார். ஜெபத்திற்கு மரணமில்லை. God shapes the world by prayer. Prayers are deathless. நாம் மரித்த பிறகும் நாம் பிறருக்காக ஏறெடுத்த ஜெபங்கள் தேவன் முன்பாக நிலைத்திருக்கும். நாம் கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும், உணர்வோடு ஜெபிக்க வேண்டும், கருத்தோடு ஜெபிக்க வேண்டும். இந்த காணொளியில் நாம் ஏன் விழிப்புடன் ஜெபிக்க வேண்டும், விழிப்புடன் ஜெபிப்பது என்றால் என்ன, விழிப்புடன் ஜெபிப்பதை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது போன்ற பல காரியங்களை குறித்து சுருக்கமாக தியானிக்கலாம். கடவுள் விசுவாசிக்கு ஜெபம் என்கிற மிகப்பெரிய ஒரு தாலந்தை கொடுத்திருக்கிறார். அந்த தாலந்தை நாம் விழிப்புடன் பாதுகாத்துக் கொள்வது அவசியம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உறவுகளாயிருக்கிற உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 4 காணொலிகளில் நாம் தியானித்த காரியங்கள் என்னவென்றால், ஒன்று வேதமும் ஜெபமும் என்கிற தலைப்பிலும், அடுத்ததாக தேவனுடைய திட்டத்தை மாற்றிய 4 ஜெபங்கள் என்கிற தலைப்பிலும், மூன்றாவதாக நாம் கவனித்து நோக்கி பார்க்க வேண்டிய இயேசு கிறிஸ்துவின் ஜெப வாழ்க்கையை பற்றியும் தியானித்தோம். கடைசியாக நாம் ஏன் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்கிற காரியத்தை குறித்தும் தியானித்தோம். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற காரியம் என்னவென்றால், நாம் ஏன் விழிப்புடன் ஜெபத்தில் காத்திருக்க வேண்டும், ஏன் ஜெபத்தில் விழிப்பாய் இருக்க வேண்டும் என்கிற தலைப்பில் கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கலாம். விழிப்பு என்று நாம் பார்க்கும் பொழுது it means absence of sleep, தூக்கம் இல்லாமல் இருப்பது. தூக்கம் என்பது அவசியம், ஆனால் வாழ்க்கையே தூக்கமாக ஆகிவிடக்கூடாது. ஜெபிக்க வேண்டிய நேரத்தில் விழிப்புடன் ஜெபிக்க வேண்டும். தூக்கம் இல்லாமல் ஜெபிப்பதும் தேவனுடைய ஒரு விருப்பமான காரியங்களில் ஒன்று. அடுத்தது விழிப்பு என்று பார்க்கும் பொழுது அது ஒரு எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காரியம், விஜிலண்டா இருக்கணும். E.M. Bounds என்கிற மிகப்பெரிய ஒரு தேவ மனிதன் இந்த ஜெபத்தை குறித்து, விழிப்புடன் ஜெபிப்பதை குறித்து சொன்ன வார்த்தையை உங்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். அவர் சொன்ன காரியம் என்னவென்றால், sleepless wakefulness is the price one must pray for victory over the spiritual foes. தூங்காமல் விழித்திருக்கக்கூடிய ஒரு கிரயத்தை, ஒரு விலையை நாம் கொடுப்பதன் மூலமாகத்தான் ஆவிக்குரிய சத்துருக்களை நாம் தோற்கடிக்க முடியும். இந்த உலகத்தில் நமக்கு எதிராக உள்ள ஆவிக்குரிய சத்துருக்களை தோற்கடிப்பதற்கு தேவன் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்னவென்றால், விழிப்புடன் ஜெபிக்க வேண்டும். கண்ணீரோடு ஜெபிப்பது எவ்வளவு அவசியமோ, இடைவிடாமல் ஜெபிப்பது எவ்வளவு அவசியமோ, பாரத்தோடு ஜெபிப்பது எவ்வளவு அவசியமோ, அதை போல விழிப்புடன் ஜெபிப்பதும் மிக அவசியம் என்கிற காரியம் மிக முக்கியமானது. அதை குறித்து சற்று சுருக்கமாக இப்பொழுது பார்க்கலாம்.
ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்கும் பொழுதோ யோசிக்கும் பொழுதோ அந்த கருத்தை குறித்து வேதம் முதலில் என்ன சொல்லி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். What Bible says is more important. இந்த விழிப்புடன் ஜெபிப்பதை பற்றி வேதம் என்ன சொல்கிறது, அதுவும் குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் அதை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விழிப்புடன் ஜெபிப்பதை பற்றி சொல்லுகின்ற காரியத்தை பார்க்கும் பொழுது, கெத்செமனே தோட்டத்தில் அவரோடு விழித்திருந்து ஜெபிக்க சீடர்களை நோக்கி சொன்ன காரியம் எதுவென்றால், மத்தேயு 26:41.
நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது.
இங்கே அவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள். அப்படி என்றால் ஜெபிக்கக்கூடிய காரியங்கள் நமக்கு சோதனை வந்து ஜெபிப்பதையே விட்டுவிடக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த மாதிரி நேரங்களில் முதல் முதலாக ஆண்டவர் விழித்திருந்து ஜெபியுங்கள்ங்கிற காரியத்தை சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து ஜெபத்தை பற்றி அநேக காரியங்கள் கற்றுக் கொடுத்ததில் முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். இதைத்தான் லூக்கா 21:36 பார்க்கும் பொழுது,
ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார்.
வருகைக்கு எப்படி ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லும் பொழுது இந்த காரியத்தை சொல்கிறார். எப்படி என்றால், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இங்கேயும் அவன் சொல்கிறார், ஜெபிக்கும் போது விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதாவது ஆப்சன்ஸ் ஆஃப் ஸ்லீப், தூக்கம் இல்லாமல் ஜெபிக்க வேண்டும் ஒரு காரியத்துக்கு வேண்டி. நம்முடைய கண் விழிப்பை பொறுத்துதான் நம்முடைய ஆவிக்குரிய எதிர்காலம், இந்த தேசத்தினுடைய விழிப்புணர்ச்சி இருக்கிறது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. எந்த அளவுக்கு தூக்கத்தை வெறுத்து ஜெபத்தில் காத்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையும் நம்முடைய தேசத்தினுடைய எதிர்காலமும் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக பவுல் கூட ஒரு இடத்தில் இதை பற்றி தெளிவாக சொல்கிறார். என்னவென்றால் எபேசியர் 6:18.
எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்துக் கொண்டிருங்கள்.
இந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறார் என்றால், எல்லா பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்திருங்கள். முதல்ல சொல்றார், சகல சமயத்திலும் எல்லா வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியில ஜெபம் பண்ணி சகல பரிசுத்தவான்களுக்காக பண்ணும் வேண்டுதலோடு விழித்திருங்கள் என்று சொல்கிறார். இங்கேயும் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்கிற காரியத்தை பவுல் சொல்கிறார். இப்படி புதிய ஏற்பாட்டில் பல இடங்களில் விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து வேதம் நமக்கு தெளிவாக சொல்லி இருக்கிறது.
எனவே இந்த பகுதியில் நாம் ஏன் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும்? ஒன்று, நம்முடைய பர்சனல் ஆவிக்குரிய லைஃப், தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கைக்காகவும், அடுத்தது நம்முடைய தேசத்தினுடைய நம்முடைய சபைக்காக ஒரு பொதுவான ஆவிக்குரிய காரியங்களுக்காகவும் நாம் எப்படி விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும், ஏன் ஜெபிக்க வேண்டும் என்பதை பற்றி சுருக்கமாக நாம் பார்க்கலாம். விழிப்புடன் ஜெபிப்பதை பற்றி தியானிப்பதற்கு முன்பாக சில அடிப்படையான சத்தியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு விளையாட்டு மைதானம் அல்ல, அது ஒரு போர்க்களம். It's a battle field. அநேக புதிய விசுவாசிகள் நினைக்கிற காரியம் என்னவென்றால், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மறு வினாடியே ஒரு பாதுகாப்புள்ள ஒரு வளையத்திற்குள் வந்துவிட்டோம், ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்துவிட்டோம் என்று தவறாக நினைத்து விடுகிறார்கள். அவர்களுக்கு அப்படித்தான் போதிக்கப்படுகிறது. ஆனால் அது அப்படி அல்ல. நம்மை ஒரு போர் வீரனாகத்தான் வேதம் குறிப்பிடுகிறது. 2 தீமோத்தேயு 2:3 பார்க்கும் பொழுது பவுல் இப்படி சொல்கிறார், கிறிஸ்துவுக்குள் நல்ல போர் வீரனைப் போல் என்னுடன் துன்பங்களை தாங்கிக் கொள் என்று எழுதுகிறார். போர் வீரன், நாம் எப்பொழுதுமே ஒரு சோல்ஜர், கிறிஸ்துவுக்காக பாடுபடக்கூடிய போர்க்களத்தில் நிற்கக்கூடிய ஒரு போர் வீரன் என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். என்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விட்டோமோ அந்த வினாடியிலிருந்து நாம் ஒரு போர் வீரனாகத்தான் காணப்பட வேண்டும். ஏனென்றால் நாம் இருளின் ஆதிக்கத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஒளியின் ராஜ்யத்தினுடைய பிள்ளைகளாக வந்திருக்கிறோம். நம்முடைய எதிராளி யார் என்றால் இருளின் ஆதிக்கத்தில் உள்ள அந்தகார சக்திகள். அந்த சக்திகளை நாம் விழிப்புடன் எதிர்த்து நிற்க நாம் ஒரு போர் வீரனாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த ஒரு கருத்தை அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். It is a lifelong contest and an intense conflict என்று E.M. Bounds சொல்கிறார். Christian life is a warfare all the way. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வாழ்நாள் முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு ஆவிக்குரிய போராட்டம். இது ஒரு போராட்டம் என்பதை என்றைக்கு ஒரு விசுவாசி மனதில் வைத்துக் கொண்டு அதற்கேற்றபடி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறானோ அவன்தான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். ஒரு கேஷுவலாக ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள நாம் வந்து விட்டோம், எல்லாம் சரியாகிவிட்டது, இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன் அப்படிலாம் பாடுறாம, அப்படி கிடையாது. It's life long battle. எப்படி ஒரு போர் வீரன் போர் முனையில் வந்து மிகப்பெரிய எதிரியை எதிர்த்து 24 ஹவர்ஸ் விஜிலண்டா இருப்பானோ அதை விட பன்மடங்கு ஆவிக்குரிய போராட்டத்தில் ஒரு விசுவாசி விஜிலண்டாக விழிப்போடு இருப்பது அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்தின் அடிப்படையில் நாம் ஏன் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை பற்றி இப்பொழுது நாம் தியானிக்கலாம். விழிப்புடன் கூடிய ஜெப வாழ்க்கையை இரண்டு வகைகளாக பிரித்து விடலாம். ஒன்று என்னவென்றால் அவனுடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கை, அடுத்தது அவனுடைய ஊழியத்திற்கு அடுத்த ஆவிக்குரிய வாழ்க்கை. இந்த இரண்டு காரியங்களிலும் ஒரு மனிதன் எப்படி ஜெபத்தில் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை குறித்து சுருக்கமாக பார்க்கலாம். இந்த இரண்டு நிலைகளிலுமே ஒரு மனிதன் ஜெபத்தில் விழிப்பாக இருக்க வேண்டும். மறுபடியும் பிறந்த விசுவாசிக்கு மூன்று நிலைகளில் தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில் போராட்டம் உண்டு. இதற்கு ஆதாரமாக உள்ள வசனம் எதுவென்றால் எபேசியர் 6:12.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒரு விசுவாசிக்கு மூன்று லெவல்ல போராட்டம் உண்டு. அது எதுவென்றால், ஒன்று நாம் பார்க்கக்கூடிய மாமிசம், உலகம், கண்ணுக்கு புலப்படாத விண்ணுலகத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு என்று ஒரு விசுவாசிக்கு இந்த மூன்று நிலைகளிலும் சாத்தானுடைய எதிர்ப்பு வரும். எனவே ஒரு விசுவாசி என்பவன் ஒரு கேஷுவலாக ஒரு சாதாரண ஜெபத்தை ஏறெடுத்து அவன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவான் என்றால் அவன் மிகப்பெரிய சாதனைகளை, வெற்றிகளை சம்பாதித்துக் கொள்ள முடியாது. ஆரம்ப நிலையிலேயே நம்முடைய எதிரி யார், நம்முடைய சத்துரு எப்படிப்பட்டவன் என்கிற புரிதல் ஒரு விசுவாசிக்கு அவசியம். அப்படி இல்லாவிட்டால் அவனுடைய வாழ்க்கையில் பலவிதமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு அதில் போராடி வெற்றி காண முடியாமல் சோர்ந்து போய்விடுவான். இதுல முதல்ல பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால் மாமிசம். மாமிசம் என்றால் நம்முடைய சொந்த சரீரத்தில் உள்ள காரியங்கள், கண்ணின் இச்சைகள், பெருமைகள், எரிச்சல், கோபம், இப்படி நம்முடைய சரீரத்தில் இன்பார்ன் நேச்சர் இருக்குல்ல, இதுவே ஒரு மிகப்பெரிய போராட்டங்களாக வெளிப்படும். இந்த போராட்டத்தை நாம் சுலபமாக எடுத்துக்கொள்ள கூடாது. இது கல்லறையில நாம் செல்லுகின்ற நேரம் வரைக்கும் இந்த போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கும். பொறாமையோடு போராட்டம், எரிச்சலோடு போராட்டம், மாமிச குணங்களோடு போராட்டம். இதை ஒரு மனிதன் ஜெபத்தில் விழிப்புடன் இருந்து அந்த சிந்தனைகளை, அந்த எண்ணங்களை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு விழிப்புடன் கூடிய ஜெபம் அவசியம். நன்றாக பாட்டு பாடிவிட்டு ஆராதித்து விட்டு அலுவலக வேலை ஸ்தலங்களில் தவறான உறவுகளில் ஈடுபடலாமா? மனைவிகளை அடிக்கலாமா? இதெல்லாம் மாமிச சம்பந்தமான நிகழ்வுகள். எல்லா ஆவிக்குரிய மனிதர்களாக காணப்படும். ஆனா அடுத்த சைடு நம்முடைய மாமிச சிந்தனைகளாலே கரைவிட்டு போய் மிகப்பெரிய தாக்குதலுக்குள்ளாக நேர்ந்துவிடும். அப்படி என்றால் ஒரு சைடு மிகப்பெரிய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்முடைய வெளிவேஷம் காணப்படும். ஆனால் உள்ளான நிலைகளில் பலவிதமான தோல்விகளை சந்திக்க நேரிடும். எனவே இந்த மாமிசம் என்பது ஒரு மிகப்பெரிய சாத்தானுடைய ஒரு கருவி. அடுத்ததாக பார்க்கும் பொழுது உலகம். உலகம் என்றால் உலக சித்தாந்தங்கள். எப்படி என்றால் ரோமர் 12:2 பார்க்கும் பொழுது,
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் என்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
இந்த உலகத்தின் மாதிரிகளுக்கு ஒத்து நடக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் do not conform to the pattern of the world. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? உலகத்தினுடைய சித்தாந்தங்கள், கோட்பாடுகள், அதனுடைய வழிமுறைகள், அதனுடைய யுக்திகள், இவைகளை நாம் பின்பற்றக்கூடாது. அவர்கள் செய்யலாம், உலக மக்கள் செய்யலாம், உலகத்திற்கு ஏற்றபடி தங்களுடைய காரியங்களை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் ஒரு விசுவாசிக்கென்று ஒரு காட் பேட்டர்ன் மாடல் ஒன்று இருக்கு, அதைத்தான் அவன் பின்பற்ற வேண்டும். வேதம் சொல்லுகிற மாடல் ஒரு சித்தாந்தம் உபதேசங்களுக்கு மாறாக இந்த உலகத்தினுடைய சித்தாந்தங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இந்த ராஜ்யம் எனக்குரியதல்ல. இந்த ராஜ்யத்திற்குரிய கருத்துக்கள் எப்பொழுதுமே பிபிளிக்கல் கான்செப்டுக்கு எதிராகவே இருக்கும். லஞ்சம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா, லஞ்சம் கேட்காமலே கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, எப்படி என்று உலகத்தினுடைய கருத்துக்கள்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு ஆப்போசிட் வியூ சாத்தான் கொடுத்து கொண்டே இருப்பான். அப்படி இருக்கும் பொழுது எந்த காரியங்களையும் ஒரு விசுவாசி ஞானமாக செயல்பட வேண்டும். உலக சித்தாந்தங்களை கொண்டு நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனையை பிசாசு கரைபிடித்து விடுவான், கரப்ட் பண்ணி விடுவான். அந்த நேரத்தில் நாம் எந்த அளவுக்கு ஜெபத்தில் விழித்திருந்து இதுதான் கடவுளுடைய பேட்டர்ன், இது உலகத்தினுடைய சித்தாந்தம், இதை நாம் வெறுக்க வேண்டும் சொல்லி ஒரு பார்டர் போட்டு அந்த உலகத்தினுடைய காரியங்களை தவிர்க்கும் பொழுது ஒரு விசுவாசி இந்த காரியத்தில் வெற்றி பெற முடியும். எனவே சாதாரணமாக ஜெபிப்பதற்கும் உலகத்தினுடைய சித்தாந்தங்களை புரிந்து அதில் புறந்தள்ளுவதற்கும் ஒரு மிகப்பெரிய ஜெபத்தில் விழிப்புணர்வு தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்த்தோன்னா, நமக்கு கண்ணுக்கு புலப்படாத பவர் சென்டர்ஸ், ஆளுகைகள், அதிகாரங்கள், இவைகள் மிகவும் கொடூரமாக இருக்கும். இவைகளையும் புரிந்து கொண்டு ஒரு விசுவாசி இந்த போர்க்களத்தில் நிற்கும் போதுதான், ஜெபத்தில் அலர்ட்டாக இருக்கும் போதுதான் இந்த மாதிரி எதிரிகளை நாம் வெற்றி கொள்ள முடியும். என்னமோ விசுவாசி என்று ஆகிவிட்டாலே எல்லாம் நல்லபடியாக முடிக்கும் என்பது ஒரு பகல் கனவு. நம்ம ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்குள் வந்துவிட்டோம். ஒவ்வொரு நாளும் ஜெபத்தில் தரித்திருந்து, விழிப்புடன் தரித்திருந்து, கண் தூங்காது ஒவ்வொரு நாளும் ஒரு ஆவிக்குரிய ஒரு விழிப்புணர்வு நாள்தான். அதை நாம் எப்படி பயன்படுத்தி வெற்றி பெறுகிறோம் என்பதுதான் முக்கியமான காரியம். எனவே ஒரு தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில் 3 நிலைகளில் இருந்து ஒரு போராட்டம் வரும். இதை ஒரு விசுவாசி கண்டுபிடித்து அது ஜெபத்தில் விழித்திருந்து அதை மேற்கொள்ள நமக்கு ஒரு மிகப்பெரிய கிருபை வேண்டும். எனவே ஜெபத்தில் விழித்திருப்பது என்பது நம்ம தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில் இங்கே இருந்து ஆரம்பிக்க வேண்டும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால், நம்முடைய ஊழியங்களில், சபைக்கு அடுத்த காரியங்களில் நாம் எப்படி ஜெப வாழ்க்கையில் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சுருக்கமாக இப்பொழுது பார்க்கலாம். சபை என்பது என்னவென்றால் அது தேவனுடைய இராணுவம். Church is a militant host.
Its warfare is with unseen forces of evil. தேவனுடைய சபை என்பது ஒரு இராணுவத்தை போன்றது, போர்க்குணமிக்க அந்த இராணுவத்தை போன்றது. அதனுடைய எதிரிகள் யார் என்றால் கண்ணுக்கு புலப்படாத அந்தகார சக்திகள். இது எதற்காக இதை இராணுவமாக தேவன் வைத்திருக்கிறார் என்றால், இந்த உலகத்தில் சாத்தானுடைய எதிரிகளை, சாத்தானுடைய கோட்டைகளை, சாத்தானுடைய கைப்பற்றியிருக்கிற மக்களை விடுதலையாக்கக்கூடிய மிகப்பெரிய போரில் ஈடுபடுவதற்காகத்தான் சபை என்கிற ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை தேவன் வைத்திருக்கிறார். இந்த இராணுவத்தில் விசுவாசிகள் எல்லாருக்கும் ஒரு பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இராணுவத்தில் உள்ள ஒவ்வொரு விசுவாசிகளும் தங்களை ஒரு போர் வீரர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும், கருதி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு போர் வீரன் என்கிற சிந்தனை ஒரு விசுவாசிக்கு வரும்போதுதான் அவன் சாத்தானுடைய எதிர்ப்பை குறித்து கொஞ்சம் கவலைப்படுவான். ஏனென்றால் சாத்தானுடைய வல்லமை என்பது கண்ணுக்கு புலப்படாத வல்லமை. அந்த கண்ணுக்கு புலப்படாத வல்லமைகளை ஒரு மனிதன் ஜெபத்தில் எந்த அளவுக்கு விழிப்புடன் இருக்கிறானோ அந்த அளவுக்கு தான் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியில் ஒரு விசுவாசி ஒரு இராணுவ வீரனாக செயல்பட முடியும். அது மாத்திரமல்ல, இதை பற்றி தான் எபேசியர் 6:12 பார்க்கும் பொழுது, முதல் மாமிசமும் உலகம் என்பது விசுவாசிகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்துள்ள காரியமா எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த பகுதியில் பாருங்க, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலும் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இது எதை குறிக்கிறது என்றால், சபை என்கிற ஒரு மிகப்பெரிய இராணுவம் சாத்தானுடைய கண்ணுக்கு புலப்படாத அந்த சேனைகளோடு போராடக்கூடிய காரியத்தை குறித்து இங்கு தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒரு சபை என்பது எதை எதிர்த்து நிற்க வேண்டும் என்றால், இந்த கண்ணுக்கு புலப்படாத தீய சக்திகளோடு எதிர்த்து நிற்க வேண்டும். சபை என்பது வெறுமனே ஒரு ஆராதிக்கிற கூடாரமாக காணப்படக்கூடாது. அது தேவனுடைய போர்ப்படையில் காணப்படுகின்ற மிகப்பெரிய இராணுவத்தை போல அது காணப்பட வேண்டும். ஒவ்வொரு படை வீரனுக்கும் தேவன் கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்பது ஜெபம் என்கிற ஒரு ஆயுதத்தை ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த ஜெபம் என்கிற ஆயுதத்தை ஒரு விசுவாசி எந்த அளவுக்கு ஜாக்கிரதையுடன் விழிப்புடன் கையாளுகிறானோ அந்த அளவுக்கு அவன் தேவனுடைய பணியில் ஒரு வெற்றிகரமான போர் வீரனாக காணப்படுவான். ஆத்துமாக்களை சம்பாதிப்பது மாத்திரமல்ல, தவறான உபதேசங்களை சிக்கிக் கொண்டவர்களை விடுதலையாக்குவதும் சாத்தானுடைய போராட்டத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காரியம்தான். எனவே இந்த மிகப்பெரிய ஒரு போராட்டத்தில் விசுவாசிகள் தைரியமாக பங்கு கொள்ள வேண்டும். அதற்கு அந்த விசுவாசிக்கு தேவை என்பது ஒரு நல்ல விஜிலண்டா இருக்கணும், பிரேயர்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். சாத்தானுடைய இறையாண்மையும் அவனுடைய திட்டங்களையும் அழிப்பதே சபையினுடைய நோக்கம். எனவே இந்த கண்ணுக்கு புலப்பட்ட சபையில் இருந்தாலும் சரி, கண்ணுக்கு புலப்படாத சபையில் இருந்தாலும் சரி, இந்த தேவனுடைய சபை என்பது ஒரு மிகப்பெரிய இராணுவத்தை போன்றது.
இதுல விசுவாசிகள் சபையோடு இணைந்தும் சரி, சபைக்கு அப்பாற்பட்டும் சரி, அந்த விசுவாசி எந்த அளவுக்கு ஜெபத்தில் விழித்திருக்கிறானோ அந்த அளவுக்கு தன்னால் இயன்ற அளவுக்கு தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிற பணியில் ஈடுபட முடியும். எல்லோருக்கும் ஒரு பவுலை போன்ற ஒரு அழைப்பு இருக்காது, எல்லோருக்கும் மார்ட்டின் லூத்தரை போன்ற ஒரு அழைப்பு இருக்காது. ஆனால் ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு தேவன் அழைப்பை கொடுத்திருக்கிறார். அதான் முக்கியம். ஒவ்வொரு விசுவாசிக்கும் ஒரு தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு விசுவாசிக்கும் தேவன் ஒரு முன்குறிக்கப்பட்ட ஒரு பிளானை வைத்திருக்கிறார். அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ண அந்த விசுவாசி ஒரு போர்க்களமிக்க வீரனாக இருந்து ஜெபத்தில் விழித்திருந்து தேவனுடைய திட்டத்தை இந்த உலகத்தில் செய்ய முடியும். ஒவ்வொரு விசுவாசியும் தன்னுடைய பணியை, தன்னுடைய கடமையை எந்த அளவுக்கு ஜெபத்தில் விழித்திருந்து நிறைவேற்றுகிறானோ அந்த அளவுக்கு தான் தேவனுடைய ராஜ்யம் படிப்படியாக கட்டப்பட முடியும். சிறுதுளி பெருவெள்ளம் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு விசுவாசியும் தன்னுடைய ஆவிக்குரிய இராணுவ வீரனாக இருந்து தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றும் போது அது முழுமையான ஒரு காரியமாக பின்னாட்களில் எழும்பும். எனவே விசுவாசி என்பவன் ஒரு சாதாரண ஒரு மனிதன் அல்ல. அவன் தேவனுடைய சபையாகிய இராணுவத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கிறான். அவனுக்கு தேவன் கொடுத்த மிகப்பெரிய ஆயுதம் ஜெபம் என்பது. அந்த ஜெபத்தை எப்படி ஒரு போர் வீரன் போர்க்களத்துல 24 ஹவர்ஸ் அலர்ட்டா இருந்து எதிரிகளுடைய சேனைகளை தாக்குவதற்கு ஆயத்தமாக இருப்பானோ, அதுபோல ஒவ்வொரு விசுவாசியும் விழிப்புடன் இருந்து சாத்தானுடைய சதிகளை மேற்கொள்ள அவன் தயாராக இருக்க வேண்டும். எனவே இந்த காணொளி நாம் பார்த்த காரியங்கள், ஏன் விழிப்புடன் இருக்க வேண்டும், விழிப்புடன் இருப்பது என்றால் என்ன, அடுத்தபடியாய் தனிப்பட்ட முறையிலே ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி விழிப்பாக இருக்க வேண்டும், ஒரு சபையாக ஒரு தேவனுடைய பணியில் ஈடுபட்டிருக்கிற நாம் எப்படி விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சில அடிப்படையான சத்தியங்களை நாம் பார்த்தோம். கடைசியாக ஒரு குறிப்பு, எந்த அளவுக்கு ஒவ்வொரு விசுவாசியும் தூங்காமல் விழித்திருந்து இந்த ராஜ்யத்தை கட்டுகிற பணியில் ஈடுபடுவானோ அந்த அளவுக்குத்தான் இந்த நாட்டினுடைய ஆவிக்குரிய விழிப்புணர்வு ஏற்படும். இந்த கடைசி காலங்களில் மிகப்பெரிய அந்தகாரங்களோடு சபைகள் போராட வேண்டிய இந்த சூழ்நிலையில் நான் ஜெபத்தில் விழிப்பாக இருந்து அந்த கடமையை செய்யாவிட்டால் தேவனுக்கு முன்பாக வெட்கப்பட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கர்த்தர்தாமே இந்த செய்திகளை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் எனக்கு கொடுக்கப்பட்ட அன்பின் உறவுகளுக்காக நன்றி செலுத்தி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.